மீன ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் என்ன, அதே மாதிரி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் என்ன, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகடைகள் ராசியிலே சனி பகவான், 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 4ஆம் இடத்தில் குரு சூரியன், 5ஆம் இடத்தில் புதன், 6ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 12ஆம் இடத்தில் ராகு. மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் அதுக்காக வந்து எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எதுவும் நடக்காது அப்படின்னு மனசில் போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்காதீங்க. மீனராசி அன்பர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எனக்கு எப்போவுமே கஷ்டம் சார், எனக்கு எதுவுமே நல்லது நடந்தது கிடையாது சார், எல்லா குரு பயிற்சியும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, எல்லா சனி பயிற்சியும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நல்லா நடந்த பாடில்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணக்கூடிய நேரம்னு அர்த்தம். ஏன்னா கண்டினியூஸாக யாருக்காவது ஒரு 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 தவறுகள் நடக்குது, உங்களுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு கர்ம பலனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. அதெல்லாம் இந்த ஏழரை சனியில் கண்டிப்பாக செய்யலாம். முதல்ல ஒரு கர்மாவை நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் தான் ஏழரை சனி. அப்போ நீங்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே சார் அதுக்கே என்கிட்ட பணம் இல்லை சார் அப்படின்னு சில பேர் சொல்கிறவங்களாம் இருப்பீங்க. அதெல்லாம் எல்லாம் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட ஒரு ஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு எதுவுமே நடக்கலை சார் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் இல்லை. ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் புதன் இருக்கார். 7ஆம் அதிபதி 5இல் இருப்பது, 4ஆம் அதிபதி 5இல் இருப்பது மிக மிக சிறப்பு. ஒரு கிரகம் கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போ இந்த மாதம் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா வேலையில் ஒரு மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் தேவையில்லாத ப்ரெஷர் இருக்காது, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றத்தை ட்ரை பண்ணுங்கள், டக்குன்னு எஸ்கேப் ஆகி ஓடிடலாம். வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா நிறைய முயற்சி பண்ணணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏழரை சனியில் அப்படி தான் நடக்கும், கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். 4 பேர் ஏதாவது ஒன்று பேச தான் செய்வாங்க. அதுக்காகலாம் பயந்துக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகாமலாம் இருக்காதீங்க, ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு சில நெகட்டிவிட்டி இருக்கும், ஒரு வாட்டி ட்ரை பண்ணால் கிடைக்காது, 2 வாட்டி ட்ரை பண்ணால் கிடைக்காது. அதுக்காக வந்து அவங்க அப்படி சொல்லிட்டாங்க இவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மனசு வருத்தப்படாதீங்க. வாழ்க்கையில் எப்போவுமே ஜெயித்தவங்களுடைய ஜாதகம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அவமானப்பட்டதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த ஏழரை சனியில் ஒரு அவமானம் வருமானம் வரும், அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வேலையை பாருங்கள். நிறைய மீனராசி என்பவர் ரொம்ப எமோஷ்னலாக இருப்பீங்க. எங்கள் அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பா இப்படி சொல்லிட்டாங்க, எங்கள் அண்ணன் இப்படி பேசுகிறான், தம்பி இப்படி பேசுகிறான்லாம் இருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி போகிறோம் வச்சுட்டு தேடுறதை மட்டும், வேலை தேடுறதை மட்டும் பாருங்கள். அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கீங்க. நஷ்டம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் வெளியில் நீங்கள் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுங்கள். சும்மா பழைய கதையே அப்படியே ஓடிட்டு இருப்பீங்க மீனராசி என்பதெல்லாம். அதுதான் பெரிய பிரச்சனையே. நீங்கள் புதுசாக ஏதாவது வரக்கூடிய புதிய வாய்ப்புகளை எடுக்கணும், புதுசாக நம்ம எதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள்.
எங்கே சார் பணமே இல்லாமல் எங்கே சார் ட்ரை பண்ணுது? பணம் இல்லாமல் ட்ரை பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தான் வந்து அப்படியே போட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஆஃபீஸ்லேயே உட்காந்து எல்லாத்தையும் அப்படியே போட்டு மண்டையில் குழப்பிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வெளில போங்க, 4 பேர்கிட்ட பேசுங்க, 4 இடத்துக்கு சும்மா பப்ளிக் பிளேஸ்க்கு போங்க. புதுசாக ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்குது, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மீட் நடக்குது, எங்கேயாவது ஒரு ட்ரேட் ஃபேர் நடக்குது, நீங்கள் போனீங்கன்னா நிறைய வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கலாம். அதில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகி இந்த மாதத்தில் அதன் மூலமாக ஒரு பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. புதுசாக யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. புதிய நபர்களை பார்த்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பண வரவுகள் வர்றதுக்கான சான்சஸ்லாம் இந்த மாதம் இருக்குது. அதனால தான் திரிகோணஸ்தானத்தில் புதன் இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொன்னேன். அப்போ இதெல்லாம் நடக்குமா சார்? இந்த அதிசயம்லாம் நடந்துட்டால் என் வாழ்க்கையில் நிஜமாகவே பெரிய விஷயந்தான் சார், உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவேன் சார்னு சொல்கிறவங்களாம் இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கோயில் கட்டிலாம் கும்பிட வேணாம். உங்கள் வேலையை பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். ஏழரை சனியில் தடைகள் வரும். நீங்கள் நாளை காலையில் எந்திரிச்சு யாராவது பார்க்கலான்னு போனால் அன்றைக்கி தான் நல்லா லேட் நைட் படுத்து தூக்கம் வரும், எந்திரிக்க முடியாமல் இருக்கும். கடைசி ஐயோ மறந்தே போயிட்டோமே அவரை பார்க்கலன்னு சொல்லி இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நடக்கும். அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய மீனராசி என்பவர்கள் என்னென்னா ஒரு வேலையை செய்கிறீங்க, அதான் பிரச்சனையே. மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உபயராசி. அப்போ என்ன பண்ணணும்? ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்வது சிறப்பு. நீங்கள் மினிமம் ஒரு 4 பிஸ்னஸ் பண்ணுங்கள், அதில் 2 கிளிக் ஆகிடும். அதுவும் முக்கியமாக மீனராசி என்பவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய தொழில் என்னென்னா அட்வைசரி ஜாபும் கமிஷன் பிஸ்னஸும் நல்லா வரும். இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணிங்கன்னா அவங்களாம் பெரிய ஆள் ஆயிடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு கமிஷன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிப்பீங்க. அதற்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். சில வேல்யூ அடிஷன்லாம் பண்ணலாம். அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதம் காதலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். காதல் ஏதாவது ஒரு பிரேக்கப் இருக்குன்னா அவங்களாம் திரும்பி பேசக்கூடிய நேரம். அதேமாதிரி காதலை வீட்டில் சொல்லி கல்யாணம் ஆகாமல் சில சண்டைகள் பிரச்சனைலாம் போயிடும். அதுவே ஒரு பெரிய மென்டல் டிப்ரெஷனில் இருப்பீங்க. எனக்கு மட்டும் வாழ்க்கையில் எப்படி ஏன் இப்படி நடக்குது, எங்கள் சொந்தக்காரங்கள்லாம் லவ் பண்ணி மேரேஜ்லாம் பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டில் மட்டும் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி யோசனைலாம் வரும். அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு திருப்பி பேசுனீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏற்றுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு நிச்சயதார்த்தம் ஆகும், கவலைப்படாதீங்க. நீண்ட நாளாக அது எல்லா தோஷமும் இருக்கட்டும். நான் சில தெய்வ வழிபாடு சொல்கிறேன் கடைசியில், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண வைபவம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டுனா கண்டிப்பாக திருமண யோகம் நடக்கும். முக்கியமாக மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கல்வி வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு சில தடைகள்லாம் இருந்திருக்கும். அந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகி சில எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி போகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. மாஸ்டர்ஸ் டிகிரிக்கு ஃபாரினில் போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேர் முடிச்சுட்டு அங்கே வேலை இல்லாமல் இருப்பீங்க. ஏழரை சனியில் வந்து கரெக்டாக மாட்டிக்கிட்டேன் சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கவலையப்படாதீங்க.
ஏழரை சனி தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். இப்போ தான் உங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், எப்படி உங்களை வாழ்க்கையில் நீங்கள் உங்களை நிர்மாணம் பண்ணிக்கணும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம். நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சு நடந்துப்பீங்க. இனிமேல் காசு எவ்வளோ வேல்யூன்னு இப்போ தான் உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வேலை கிடச்சுன்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு பிரிவினைகள்லாம் சில பேருக்குலாம் ஆகியிருக்கு, ஆகாமலாம் இல்லை. அவங்களாம் ஒன்று சேர்ந்து யோசித்து ஏன் நம்ம இந்த தப்பு செஞ்சோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம், சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அங்கேயே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வேலையில் பிரச்சனைகள் வந்து வேலையை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருக்குது. அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்குன்னா வேறு ஊர் மாறுங்க, வேறு ஸ்டேட் மாறுங்க, வேறு கண்ட்ரி மாறுங்க. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸ் கிடைக்கும். அதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூலை மாத பலன்கள் இருக்க போது. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டிரம் நாட்கள்னு சொல்லக்கூடியது 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஜூலை 4, 5 எந்த முக்கியமான விஷயங்கள் தலை போகிற விஷயமா இருந்தாலும் செய்யாதீங்க, கண்டிப்பாக அதில் பிரச்சனை வரும். அதே போல் இந்த மாதம் நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதி பண வரவுகள் வரும், சுபமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி 21, 22 தேதிகளை நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரையும் வழிபாடு பண்ணி நீங்கள் அங்கே முடிஞ்சால் ஒரு 5 தீபம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் தாமதங்கள் விலகி ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூலை மாத பலன்கள் இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த 3 திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான திசையாக இருக்கும். செவ்வாயாவது பரவாயில்ல, சந்திரன் முக்கியமாக ராகு நிறைய பேருக்கு அந்த 30 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ்க்குள்ளே இந்த பிரச்சனைகள் இந்த திசாபுத்தி நடக்கும். அதனால் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் பண்ணேன், நீ குரு பயிற்சி எதுவும் நடக்கலை, சனி பயிற்சி எதுவும் நடக்கலைன்னா அதெல்லாம் காரணம் அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு நோட்டில் எப்படி எழுதியிருக்குமோ அது மாதிரி 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். அதுலேயும் பலன் இருக்காது, ஜாதக நோட்டு மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, ஜாதகம் நோட்டும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாருமே படிக்கலாம். எல்லாருமே படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் வரும், எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, இது எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். அதே போல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.